அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருள் உரைகளையும் ஜோதிட தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, தெய்வ வசிய பயிற்சிகள்ல இணைந்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். உப்பு தண்ணீரை இந்த இடங்களில் வைத்தால் பணம் சேரும். மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள் உப்பு. தண்ணீர் பஞ்சபூதங்களில் மிக முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுவது தண்ணீர். இது இரண்டையும் ஒரு கண்ணாடி பாத்திரத்துல போட்டு தொடர்ந்து 21 நாட்கள் நீங்க இந்த இடத்துல வச்சீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல நீங்க வச்சீங்க அப்படின்னா பண வசியம் உண்டாகும். தினமும் காலையில எழுந்ததும் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரை சுத்தமா கழுவிட்டு அந்த டம்ளருக்கு மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வச்சு அந்த டம்ளர்ல ஒரு கை கல்லுப்பு உங்க உள்ளங்கையில வந்து பதியிற மாதிரி தொட்டு எடுக்கணும். ஸ்பூனை வச்சோ கரண்டியை வச்சோ போடக்கூடாது. உங்க கையில எடுத்து உங்க வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல்லாம் நீங்கணும், நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகணும், குலதெய்வத்தோட வசியம் உங்களுக்கு கிடைக்கணும், பணம் சேரணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த கல்லுப்பை அந்த தண்ணிக்குள்ள போட்டு, டம்ளர் எடுத்து வச்சிருக்கீங்களா, அந்த டம்ளர்ல தண்ணீர் ஊத்தி அந்த தண்ணீருக்குள்ள அந்த கல்லுப்பை போடுங்க. இல்ல கல்லுப்பு போட்டும் தண்ணீர் ஊத்தலாம். ரெண்டுல எதனாலும் முதல்ல செய்யலாம், தவறு கிடையாது. செய்து அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல வைக்கணும். தினமும் இரவு அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுருங்க. இரவு வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது, காலையில வைக்கணும், நைட்டு எடுத்துடணும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. 21 நாட்கள் நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். எல்லா நாட்களுமே இந்த தாந்திரிகத்தை தாராளமா செய்யலாம். 21 நாட்கள் நீங்க செய்யும் போதே அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அதை நீங்க டெய்லி தொடர்ந்து செய்வீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.